என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி போற்றி.
மறைந்த மதியழகனின் ஆத்மா சாந்தியடைய வேண்டி இந்த அன்னதானத்தை விஜயநாராயணன் மற்றும் விஜயேஸ்வரி குடும்பத்தினர் அன்னதானத்தை வழங்கியுள்ளனர். அவர்கள் எந்நேரம் எந்த நோய் நொடி இன்றி பல்லாண்டு காலம் வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் எந்த நோய் வந்தாலும் விலகி நல்லா இருக்கணும் இந்த பெருமாளுடைய இது.
ம். ஆ.
நல்லா இருக்கும்.
ஆ.
நாளைக்கு உண்டுங்கம்மாப்பா.
ஸ்பீக்.
நாராயணன் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்ப்பா. என்ன சேர்த்து நல்லா இருங்க.
ம்.
நாராயணன் விஜயநாராயணன் குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நின்.
இன்று அன்னதானம் வழங்கிய விஜயநாராயணன், விஜயஸ்ரீ குடும்பத்தார்கள் நோய் நொடி இல்லாமல் நல்ல வளமுடன் வாழ.
ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டத்தில் எங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் இந்த காசி விஸ்வநாதர் கோயிலில் வந்து நான் மதிய அன்னதானம் சாப்பிடுவேன். விஜய நாராயணன் மற்றும் குடும்பத்தார் அவர்கள் சிங்கப்பூர் அவர்களும் மதியழகன் அவர்கள் நினைவாக இந்த குடும்பத்தார் வந்து எல்லா பேருக்குமே நல்லா டேபிளில் வந்து இலையெல்லாம் எடுத்து போட்டு சாப்பாடெல்லாம் பரிமாறி நல்ல முறையில் சாப்பாடு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் குடும்பத்தாரும் நீடோடி வாழணும்னு சொல்லி எங்கள் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ரொம்ப நன்றி.